السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உள்ள ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவீனங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருவானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி விரைவில் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனுமா மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இரண்டு கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தாமா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, நாம் எல்லாம் சின்ன வயதில் ஒரு கதை ஒன்று கேள்விப்பட்டிருப்போம். ஒரு மரம் வெட்டும் தொழிலாளி கோடாலியை கொண்டு மரத்தை ஓங்கி ஓங்கி வெட்டி கொண்டிருக்கிற பொழுது அந்த கோடாலியின் முனையில் இருக்கக்கூடிய அந்த இரும்பு பகுதி லூஸாகி அது கலண்டு ஆற்றுக்குள் விழுந்து விட்டது. அந்த ஏழை தொழிலாளி வருத்தப்படுகிறார், அல்லல் படுகிறார். உழைத்து உண்பதற்கு இந்த ஒரு கோடாலி மட்டும்தானே இருந்தது, இதுவும் தவறி ஆற்றுக்குள் விழுந்து விட்டது என்று சொல்லி ஆற்று ஓரத்தில் அமர்ந்து அழுது கொண்டிருக்கிறான். இந்த நேரத்தில் ஏஞ்சல் என்று சொல்லக்கூடிய நம்முடைய பாசையில சொல்ல போனா ஒரு மலக்கு வந்து கேட்டார், ஏன்பா அழுகிற அப்படின்னாரு. அப்போ அவர் சொன்னாரு, நான் உழைத்து சாப்பிடக்கூடிய என் மனைவி மக்களுக்கு இதை கொண்டுதான் உழைத்து நான் மரத்தை வெட்டி சம்பாதித்து உணவு கொடுக்க வேண்டிய கடப்பாடு இருக்கிற பொழுது இந்த கோடாலியின் முனை கீழே விழுந்து விட்டது, இனிமேல் நான் என்ன செய்ய போகிறேன் என்று நினைத்து அழுது கொண்டிருக்கிறேன் என்று கேட்ட சொன்ன பொழுது அந்த ஏஞ்சல் என்ன செய்தார் என்று சொன்னால், அந்த ஆற்றுக்குள் இருக்கக்கூடிய ஒரு தங்க கோடாலி எடுத்துக்கொண்டு இது உன் கோடாலியா என்று கேட்டார். அவர் சொன்னார், இது என் கோடாலி அல்ல என்றார். மீண்டும் அந்த ஏஞ்சல் ஆற்றுக்குள் போனது, ஒரு வெள்ளி கோடாலி எடுத்துக்கொண்டு வந்தார். இது உன் கோடாலியா என்று கேட்டார். அவர் இல்லை என்று சொன்னார். மூன்றாவது ஒரு இரும்பு கோடாலி எடுத்துக்கொண்டு வந்து காமித்து, இதுவா உன் இது என்று கேட்ட பொழுது ஆமாம் என்று சொன்னார். இவர் உண்மையை சொல்கிறார் என்பதற்காகவே அந்த மலக்கு என்ன செய்தார் என்று சொன்னால், தங்கத்திலான வெள்ளியிலான இரும்பிலான மூன்று கோடாலி நீ வைத்துக்கொள், ஏன் என்று சொன்னால் நீ உண்மையை சொல்லிவிட்டாய் என்று சொல்லி அவர் அந்த மூன்றையும் கொடுத்து விட்டார். மனப்பூரிப்பிலே மூன்றும் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு செல்கிறார். இப்போ சொல்லக்கூடிய பகுதி என்பது இன்னைக்கு எப்படி முதல் பகுதி ரெண்டாம் பகுதி அப்படின்னு சொல்றாங்களோ அது மாதிரி இதுவரைக்கும் பார்த்தது அந்த காலத்து கதை. இப்போ இந்த காலத்து பகுதி ரெண்டாவது பகுதி எழுதியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த தங்கம் வெள்ளி மூ இரும்பில் மூணில் மூணில் மூன்றையும் கொண்டு மனைவிட்ட போய் காமிச்ச உடனே மனைவி கேட்குறாங்க, எங்க எங்கிருந்து இது கிடச்சிச்சு அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி என் கோடாலி கீழே விழுந்துருச்சு, நான் உண்மை சொன்னதுனால மூணையும் வச்சுக்கணும்னு சொல்லி ஏஞ்சல் எனக்கு சொல்லிட்டாரு, அதனால மூணும் கிடச்சிது அப்படின்னு உடனே அந்த பொம்பளை சொல்லிச்சு, இல்லை நீ திருட்டு பையன் மாதிரி தெரியுதே, எங்கிருந்தோ மூணு கோடாலி திருடிட்டு வந்திருக்கிறியா அப்படின்னு உடனே, இல்லம்மா நெசமா நடந்தது சொல்றேன் நம்பு அப்படின்னா. பொதுவாக பொண்டாட்டி சீக்கிரம் புருஷன் நம்புறது அல்லாஹ் அக்பர், அது பெரிய ஆச்சரியம் தான். அப்படித்தானே எல்லார் வீட்லையும் நடக்கக்கூடிய பகுதி. அந்த பொம்பளை சொல்லிச்சு, உண்மையிலே உனக்கு ஏஞ்சல் தான் கொடுத்தார் அப்படின்னா அந்த ஏஞ்சலை நான் பார்க்கணும்னு என்னை கூட்டு போ அப்படின்னு சொல்லி புருஷன்ட்ட சொன்னான். புருஷன் என்ன செய்யறது வழி இல்லாம வாமா அப்படின்னு அந்த ஆற்று கூட்டு போய் அவர் எந்த இடத்துல உட்கார்ந்தாரோ அந்த இடத்துல உட்கார்ந்து இங்கதான் ஏஞ்சல் இருந்தார், மலக்கு இருந்தார் அப்படின்னு இந்த பொம்பளை எங்கெங்க தெரியலையே அப்படின்னு சொல்லி எட்டி பார்த்தோம்னா கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்தா இவன் ஓன்னு அழுக ஆரம்பிச்சுட்டான். என்னடா கோடாளி காணாம போனோடனே அழுத மாதிரி அழுகுறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏஞ்சல் மீண்டும் வந்தார். வந்து என்னப்பா அப்படின்னார். எனக்கு இருக்கிற ஒரே ஒரு பொண்டாட்டி, அந்த பொண்டாட்டி ஆத்துக்குள்ள விழுந்துட்டா, அவளை நினைச்சு அழுகுற அப்படின்னார். அந்த ஏஞ்சல் என்ன செஞ்சாரு, உள்ள நுழைஞ்சு ஒரு மிகப்பெரிய தேவதை மாதிரி அழகான ஒரு பொம்பளை கொண்டு வந்து கொடுத்தார். இதா உன் பொண்டாட்டியா அப்படின்னார். அவன் சொன்னா சத்தியமா இது இல்லை அப்படின்னா. ஒன்னு மலக்கு கேட்டார், என்னப்பா இப்படி சொல்ற, ஒரு சாதாரண கோடாளி தங்கமா தங்கத்தை காமிச்சு இதுவா போயுதுன்னு கேட்டேன், இல்லைன்ன. வெள்ளியை காமிச்சு இதுவா போகுதுன்னு கேட்டேன், இல்லைன்ன. அப்புறம் இரும்ப காமிச்சேன், ஆமான்னு சொல்லி உண்மையை சொன்னீங்க, நீ இங்க அழகான பொண்டாட்டியை காமிச்சிருக்கிறன, ஆமான்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு. அந்த ஆள் சொன்னாரு, நான் இல்லைன்னு சொல்ல வச்சுங்களேன், நீங்க அதோட சுமாரான பொண்டாட்டியை கொண்டு வருவேன், நான் அதுவும் இல்லம்பேன், அப்புறம் என் பொண்டாட்டியை கொண்டு வருவேன், அப்புறம் நான் ஆமாம்பேன், நீ உண்மையை சொல்லிட்டு சொல்லி மூணு பொண்டாட்டியை வச்சுக்கோம்பேன். ஒரு பொண்டாட்டி வச்சு சமாளிக்க முடியாம ஆத்துல விழுந்துட்டா, இப்ப நீ மூணு பொண்டாட்டி கொடுத்த நான் வச்சு எப்படி சமாளிக்கிறது, அதனால பொய்ய சொன்னேன் அப்படின்னா. எதுக்கு சொல்ல வரேன்னா, சில நேரத்துல பொய் சொல்லலாம், பல நேரத்துல என்ன செய்யணும், உண்மையைத்தான் சொல்லணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, அஸ்துகு யஹ்தி இலல் பர், உண்மை பேசுவது இருக்கிறது நல்லதின் பக்கம் அழைத்து செல்லும். அல் பிர்ரு யஹ்தி இலல் ஜன்னா, ஒரு நல்லது செய்வது இருக்கிறது அது சொர்க்கத்தின் பக்கம் அழைத்து செல்லும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அதே நேரத்தில் அல் கிதுபு யஹ்தி இலல் இலல் ஃபாஜிர், பொய் சொல்வது இருக்கிறது பாவமான காரியத்தின் பக்கம் அழைத்து செல்லும். அந்த பாவமான காரியம் என்பது நரகத்தின் பக்கம் அழைத்து செல்லும் என்று கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்றாங்க. உமர் கத்தாப் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, ஒன்னு அறுத்து போட்டா கூட நீ உண்மையைத்தான் சொல்லணுமே தவிர பொய் சொல்லிவிடக் கூடாது என்று சொல்லி உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா நமக்கு சொல்லி தருவாங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, உண்மையை சொல்வதால் உனக்கு உனக்கு தீயதுதான் கிடைக்கும் என்றிருந்தாலும் அது தீயது கிடைத்தால் நல்லது கிடைத்தால் உண்மையை சொல்லி பழகு என்று சொல்லி இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நமக்கு சொல்லி தருவாங்க. அல்லாஹ் சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வகூனு மஅஸ் சாதிகீன், மூமின்களை நீங்கள் உண்மை பேசுகிற பேசுபவர்களோடு நீங்கள் சேர்ந்திருங்கள் என்று சொல்லி அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நமக்கு சொல்லி தரான். இப்ப நாமும் உண்மை பேசணும், உண்மை பேசக்கூடிய மக்களோடு என்ன செஞ்சிருக்கணும், சேர்ந்திருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நமக்கு சொல்லி காட்டுகிறார். சையதுனா அலி கர்ரமல்லாஹ் சொல்லுவாங்க, யாரிடத்தில் மூன்று நல்ல குணங்கள் இருக்கிறதோ அவர்களை மூன்று விதமாக அவர்களை நாம் பாராட்ட வேண்டும் என்று சொல்லி சையதுனா அலியும் கர்ரமல்லாஹ் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, யார் உண்மை பேசுகிறார்களோ, யார் நம்பிக்கை தரத்தோடு நடந்து கொள்கிறார்களோ, யார் வாக்கு கொடுத்து மாறு செய்யாமல் நிறைவேற்றுகிறார்களோ, இந்த குணம் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களை நீங்கள் நேசியுங்கள் அப்படின்னு சொல்லி செய்தனா அலியும் கர்ரமுல்லாஹ் சொல்லித்தரார். அது மட்டுமல்ல, அவர்கள் அதிகமாக பேசுங்கள் என்று சொல்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அவர்களோடு நீங்கள் சேர்ந்து இருங்கள் என்று சொல்லி செய்தனா அலியும் கர்ரமுல்லாஹ் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார் என்று சொன்னால், உண்மையே பேச வேண்டும், அதுதான் சால சிறந்தது. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, குலில் ஹக்க வலவுக்கான முர்ரா, உண்மை பேசுவதற்கு கசப்பாக இருப்பினும் நீங்கள் உண்மையை பேச வேண்டுமே தவிர உண்மையை பேசினால் கசந்து போய்வார் என்று சொல்லி நாம் பொய் பேசக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே உண்மையை தான் பேச வேண்டுமே தவிர உண்மைதான் நிலைத்து நிற்கும். நாளை மறுமையிலும் நமக்கு சொர்க்கத்தை கொண்டு சொர்க்கத்தின் பக்கம் சேர்க்குமே தவிர பொய் சொல்வதற்கு கூடாது. அதிலும் பொய் சொல்வது என்பது அரசர்கள் பொய் சொல்வதை அல்லாஹ் ஒருபோதும் விரும்புவதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றார். ஒரு ஆளுக்கு ஒரு பதவி கொடுத்திருக்கிறான், அந்த பதவியை வச்சு நாம் உண்மையை பேசி சாதிக்க முடியும் என்றிருந்தால் உண்மையைத்தான் பேச வேண்டும் தவிர நமக்கு ஆட்சி அதிகாரம் இருந்தும் கூட பொய் பேசுவது என்பதை அல்லாஹ் ஒருபோதும் விரும்புவதில்லை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பொய்யான உலகத்தில் மெய்யை பேசி வாழக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.